ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு ஆள்ற வேலை வரப்போகுது, ஆனால் ஒரிஜினல் வாங்கின கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட ஒரிஜினல் வாங்கிட்டு இப்போ வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுங்கன்னு சொல்லி பேரம் பேசுகிறாங்க. இது நடப்பில் நடந்துகிட்டு இருக்கிறத அந்த நேரத்தில் எல்லாரும் மத்தியில் அதை கவனத்தில் கொண்டு வரேன். ஏன்னா தொழிலாளர்களுக்கு அரசின் கொள்கை முடிவாக எது சாத்தியப்படும் அப்படிங்கிறத உணர்ந்து தொழிலாளர்கள் ஃபஸ்ட்டு சிந்திக்க வேணும் தான் சொல்லுவேன். ஒரு பாட்டு இருக்கு, சுரேஷ் அடிக்கடி பாடுவாப்புல, எனக்கு அந்த பாட்டை அவர் பாடணும். சுரேஷ், இந்த குறுக்கு வழியில் உள்ள பாட்டை மட்டும் எனக்கு பாடுங்க, இல்லை இந்த நேரத்தில் பதிவு செய்யுங்க. அதை வாங்க, வச்சிருக்கீங்களா? சரி. ஏன்னா குறுக்கு வழியில் எங்கள் அப்பா சொன்ன ஒரே இதுதான். நான் என்னை வந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல வந்து மின்சார வாரியத்தில் சேர்த்து விட்டாங்க. அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்டேன், அப்பா வாரிசு வேலைலாம் வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னுவேன். வாரிசு வேலைன்னா நான் இறந்ததாண்டா உனக்கு வாரிசு வேலை கிடைக்கும் அப்படின்னாரு. சிரித்தேன் நான். ஏன்பா அப்படின்னேன். வாரிசு வேலைங்கிறது வந்து டிபார்ட்மெண்ட்டில் வந்து இருந்து இறந்தவங்களுக்கு தான் வாரிசு வேலை. அப்போ வந்து கேட்டேன், ஏதோ ஓரல் பண்ணி உங்கள் அதிகாரத்தை வச்சு வாங்க முடியாதாப்பா அப்படின்னா. ஏன்னா எங்கள் அப்பா டிபார்ட்மெண்ட்டில் ஆர்எஸ்ஆ இருந்தவர், ரெவன்யூ சூப்பரஸாக இருந்தவர். ரெண்டாயிரத்தி பத்தில் ரிட்டைர்மெண்ட் ஆனாங்க. இப்போ எங்கள் அப்பா இல்லை, இல்லாதனால எனக்கு ரொம்ப கஷ்டத்தை தாண்டி வந்துகிட்டு இருக்கேன். முக்கியமாக தொழிலாளர்கள் உணரணும்னு தான் சொல்ல வரேன். அதாவது குறுக்கு வழியில போய் வேலை வாங்கிட முடியாது. ஒப்பந்த தொழிலாளர் அடிப்படையில் மட்டும் போராடி அரசின் கொள்கை முடிவாக ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி மூலியமா.